இந்த ஸ்லோகத்தில் ஒரு ஆச்சரியம். இதில் சொல்லியிருக்கிற கீதை, கங்கை, முராரி, யமன் ஆகிய நாலுக்குமே தீபாவளி சம்பந்தம் இருப்பதுதான். கீதையை நான் தீபாவளியின் தம்பி என்று சொல்வது வழக்கம். ஏன் தீபாவளிக்கு நான் என்ன சிறப்பு சொன்னேன்? சற்றும் எதிர்பாராத ஒரு சூழ்நிலையில், அதாவது மகத்தான புத்திர சோகத்தின் மத்தியில் இப்படிப்பட்ட கோலாகலமான பண்டிகையை ஒரு தாயார்காரி உண்டாக்கி கொடுத்ததால் தான் அது பண்டிகைகளுக்கே ராஜாவாக இருக்கிறது என்றுதானே சொன்னேன். இதே மாதிரிதான் எந்த மத புஸ்தகங்கள், தத்துவ சாஸ்திரங்கள் இருந்தாலும் அதற்கெல்லாம் சிகரமாக கீதை கீதை என்றே ஆதிகால மதாச்சாரியர்களில் இருந்து திலக், காந்தி, இப்போது உள்ள பல சாதுக்கள், பிலாசபிக்காரர்கள், அரசியல்வாதிகள் வரை எல்லோரும் கொண்டாடுவதை பார்க்கிறோம். கீதையும் தீபாவளி மாதிரியேதான் கொஞ்சமும் எதிர்பார்க்காத சந்தர்ப்பத்தில் பிறந்த தியாக சக்தியில் இருந்து தோன்றியிருக்கிறது. சாதாரணமாக தத்துவோபதேசம் என்றால் விஸ்ராந்தியான ஆசிரமத்திலே வயசான குரு வயசில் சின்னவனான சிஷ்யனுக்கு செய்வதாக இருக்கும். ஆனால் இந்த பகவத்கீதையோ நேர்மாறாக யுத்த பூமியில் கோரமான ரணகளத்தில் பிறந்தது. அர்ஜுனன் தனக்கு சமவயசனான கிருஷ்ணனிடம் தான் எஜமானனாயிருந்து அவர் வண்டிக்காரனாக தேரோட்டுகிற போது பெற்றுக்கொண்ட உபதேசம். அடுத்த க்ஷணமே தன் தலை போனாலும் போகக்கூடும் என்கிற ஆபத்தான சந்தர்ப்பத்தில் பிராணனை விட சத்தியத்தை தெரிந்து கொள்வதுதான் பெருசு என்ற தியாக புத்தியுடன் அர்ஜுனன் பகவானிடம் சிஷ்யஸ்தேகம் சாதி மாம் துவாம் பிரபன்னம், சிஷ்யனாக நான் உன்னிடம் சரணாகதி பண்ணிவிட்டேன், எனக்கு உபதேச ரூபமாக உத்தரவு போடு என்று நமஸ்காரம் செய்தபோது கீதை பிறந்தது. இதனால்தான் பண்டிகைகளில் தீபாவளி மாதிரி புஸ்தகங்களில் கீதை உச்சியாக இருக்கிறது. தீபாவளி கீதை இரண்டையும் கிருஷ்ணரேதான் கொடுத்திருக்கிறார். அடுத்ததாக ஆச்சாரியால் சொல்கிற கங்கைக்கும் தீபாவளிக்கும் உள்ள கனெக்ஷன் இத்தனை நாழி பார்த்தோம். மூன்றாவதாக முராரியை அர்ச்சிக்க வேண்டும் என்கிறார். பகவானுடைய பெயர்கள் எத்தனையோ இருக்க முராரி ஸ்மர்ச்சா என்றே சொல்கிறார். நரகாசுரனின் சகாவான முரணை கொன்றபோதுதான் பகவான் முராரியானார் என்பதை சற்று முன்தான் பார்த்தோம். கடைசியில் ஆச்சாரியால் யமனை பற்றி சொல்கிறார். நரகன் என்ற உடனேயே நரகத்தின் ஞாபகமும் யமதர்மராஜா ஞாபகமும் தான் வருகின்றன. அதுவும் தவிர தீபாவளி அன்று யமனுக்கு தர்ப்பணம் பண்ண வேண்டும் என்று சொல்லியிருக்கிறது. வடதேசத்தில் தீபாவளிக்கு முதல் நாள் யமதீபம் என்றே போடுகிறார்கள். ஏன் கங்கா ஸ்நானம்? இப்படியாக தீபாவளியை நினைத்துக் கொண்டே பகவத்பாதாள் இந்த ஸ்லோகத்தை பண்ணின மாதிரி இருக்கிறது. அது இருக்கட்டும், கங்கா ஸ்நானம் என்று ஏன் தீபாவளி என்று வைத்திருக்கிறது என்ற கேள்விக்கு பதில் சொல்ல வந்தேன். பிள்ளை போன நாளை பண்டிகையாக எல்லாரும் எந்த காலத்திலும் நின்று போகாமல் செய்து வர வேண்டும் என்று பூமாதேவி ஆசைப்பட்டாள். பண்டிகை என்பதால் மங்கள ஸ்நானம், புது வஸ்திர தாரணம், பக்ஷண போஜனம் எல்லாவற்றையும் ஏற்படுத்தி கொடுத்தாள். இதிலே பிள்ளை நினைவு வரும்படி புதுசாக நூதனமாக ஏதாவது இருக்க வேண்டும் என்று உதயத்துக்கு முந்தியே தைல ஸ்நானம் செய்ய வேண்டும் என்று வரம் வாங்கினாள்.
பகவானே இதற்கு ஒப்புக்கொண்டும் கூட இப்படி சாஸ்திர விரோதமாக அபியங்கனம் பண்ண யாராவது பயப்படப் போகிறார்களே என்று நினைத்து பயம் போகும்படியாக என்ன செய்யலாம் என்று பார்த்தாள். அன்றைக்கு அந்த வேளையில் தேய்த்துக் கொள்கிற எண்ணெயில் லக்ஷ்மியும் குளிக்கிற வெந்நீரில் கங்கையும் வசிக்கும்படி செய்துவிட்டால் யாரும் பயப்பட மாட்டார்கள். லக்ஷ்மியும் கங்கையும் வேண்டாம் என்று எவருமே நினைக்க மாட்டார்கள். இதனால் சகல ஜனங்களுக்குமே பண்டிகை என்ற சந்தோஷத்துடன் புண்ணியம் என்பதும் கிடைக்கும் என்று நினைத்தாள். இதனால்தான் அந்த ஸ்நானத்துக்கு கங்கா ஸ்நானம் என்றே பெயர் ஏற்பட்டது. இப்படி கங்கா ஸ்நானம் பண்ணியவர்களுக்கு நரக பயமும் அபமிருத்யுவும் அகால மரணம் கோர மரணம் ரோகங்களும் ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று நம் எல்லோருக்குமாகவும் வரம் வாங்கி தந்தாள். அவள் நரகனுக்கு மட்டுமில்லை, நம் எல்லோருக்குமே தாய் அல்லவா? மதர் எழுத் என்றே இங்கிலீஷில் கூட சொல்கிறார்களே. கோமாதா பூமாதா வேதமாதா என்பதாக பசு பூமி வேதம் மூன்றையும் சகலருக்கும் தாயாராகவே சொல்லியிருக்கிறது. இருந்தாலும் நரகனை நேரே தான் பெற்றதால் அவனிடம் அதிக பிரியம் வைத்து இந்த நாளுக்கு நரக சதுர்த்தசி என்றே பேர் ஏற்பட வேண்டும் என்று வரம் வாங்கிக் கொண்டாள். ஆனாலும் இப்போது பஞ்சாங்கத்தில்தான் அந்த பேர் போட்டிருக்கிறதே தவிர நாம் தீபாவளி என்றே சொல்கிறோம். தீபாவளி என்றால் தீப வரிசை. வடக்கேதான் இப்படி விளக்கேற்றி வைத்து நிஜ தீபாவளியாக கொண்டாடுகிறார்கள். நாம் கார்த்திகை தீபோத்சவம் என்று வைத்துக் கொண்டு விட்டோம். இதுவரைக்கும் நாம் சொன்னதில் சாரமான கதாபாகம் அநேகமாக எல்லோருக்கும் தெரிந்திருக்கும். இப்போது தெரியாத கதைக்கு, காவேரி ஸ்நான கதைக்கு போகிறேன். பகவானுக்கும் தோஷம். சமஸ்த ஜனங்களுக்கும் கங்காஸ்தானத்தால் தோஷங்கள் போய் அவரவர் சந்தோஷமாக பண்டிகை கொண்டாடும்படி வரம் கொடுத்த கிருஷ்ண பரமாத்மாவோ இப்போது தம்மை ஒரு தோஷத்துக்கு ஆளாக்கிக் கொண்டார். தெய்வமே ஆனாலும் சாஸ்திரம் சொல்கிற விதி நிஷேதங்களின்படி இதை செய் என்பது விதி, இதை செய்யாதே என்பது நிஷேதம். இதுகளின்படி பலனை ஏற்றுக்கொண்டு அனுபவித்து காட்டினால்தான் லோகத்தில் தர்மானுஷ்டானம் நிற்கும் என்பதால் இப்படி பண்ணினார். என்ன செய்தார் என்றால், வீரஹத்தி என்ற தோஷத்தை தாம் ஏற்றுக்கொண்டார். மகாவீரனாக உள்ள ஒருவனை கொன்றால் அதனால் ஏற்படும் தோஷந்தான் வீரஹத்தி. நரகாசுரன் துஷ்டனானாலும் உண்மையான வீரம் உள்ளவன் ஆனதால் இப்போது பகவான் வீரஹத்திக்கு தம்மை ஆளாக்கிக் கொண்டார். வீரஹத்தி தோஷம் பிடித்ததால் பகவானுடைய நீலமணி மாதிரியான பிரகாஸ்வ ஸ்வரூபம் மங்கி போயிற்று. கருத்து வாடிக் கிடப்பவர்களை பிரம்மஹத்தி மாதிரி இருக்கு என்கிறோம் அல்லவா? பிராமணனை கொல்வதால் ஏற்படும் தோஷந்தான் பிரம்மஹத்தி. இந்த மாதிரி கொலை பாதகங்களால் தேககாந்தி தேஜஸ் போய்விடும். ராமச்சந்திரமூர்த்தி ராவணனை கொன்றதால் அவருக்கு வீரஹத்தி மட்டுமில்லாமல் பிரம்மஹத்தி, சாயாஹத்தி என்று மொத்தம் 3 தோஷங்கள் சம்பவித்தன. ராவணன் பிராமணன், விஸ்ரவஸ் என்ற ரிஷியின் பிள்ளை அவன். நன்றாக வேத அத்தியனம் பண்ணியிருந்த அவன் கைலாசத்துக்கு அடியிலே மாட்டிக்கொண்ட போது சாமகானத்தோடு வீணாகானம் செய்து ஈஸ்வர பிரீதி பண்ணி மீண்டு வந்தான். அதனால் அவனை கொன்றதில் ராமருக்கு பிரம்மஹத்தியும் ஏற்பட்டது. சாயா என்றால் பிரகாசம், ஒளி என்பது அர்த்தம். ஃபிகரட்டிவாக உருவகமாக சாயா என்பது கீர்த்திக்கு உரிய எந்த குணத்தையும் குறிக்கும். இங்கிலீஷில் கூட லஸ்டர், இல்லஸ்ட்ரஸ், க்ளோ, க்ளோரி என்கிற போது பிரகாசம் என்பதே கீர்த்திக்கு உரிய தன்மைகளையும் குறிக்கிறதை பார்க்கிறோம். ராவணனுக்கு ரூப காம்பீரியம், வேத சாஸ்திர படிப்பு, சங்கீத ஞானம், சிவபக்தி என்றிப்படி அநேக சாயாக்கள் இருந்ததால் அவனை வதைத்ததில் ராமருக்கு சாயாஹத்தி தோஷம் உண்டாயிற்று. இந்த மூன்றில் பிரம்மஹத்தி போக அவர் ராமேஸ்வரத்திலும், வீரஹத்தியில் இருந்து விமோச்சனம் பெற வேதாரண்யத்திலும், சாயாஹத்தி விலகுவதற்காக கும்பகோணத்துக்கு பக்கத்தில் உள்ள பட்டீஸ்வரத்திலும் சிவலிங்க பிரதிஷ்டை செய்தார். ராமேஸ்வர விஷயம் மட்டும் இப்போது எல்லோருக்கும் தெரிகிறது. ஆனால் இதே மாதிரி மற்ற இரண்டு ஊர் கோயில்களிலும் கூட ராமலிங்கம் என்றே இப்போதும் இருக்கிறது. ஈசன் சொன்ன பிராயச்சித்தம். பூர்வாவதாரத்தில் சிவலிங்க பிரதிஷ்டை செய்தது போலவே இப்போதும் கிருஷ்ண பரமாத்மா வீரஹத்தி போக என்ன வழி என்று பரமேஸ்வரனிடமே கேட்டு தெரிந்து கொள்ள நினைத்தார். கைலாசத்துக்கு போனார். சைவ வைஷ்ணவர்களாகிய நம்மில் சில பேருக்குத்தான் சிவன் விஷ்ணு என்ற இரண்டு பேரில் யார் யாரை விட பெரியவர் என்று கட்சி கட்டத் தோன்றுகிறது. அவர்கள் இரண்டு பேருக்குமோ தாங்கள் இரண்டு பேருமே சாரத்தில் ஒன்றுதான். லீலைக்காகவும் லோகா அனுகிரகத்துக்காகவும் நிர்வாகம் சம்ஹாரம் என்ற தொழில் பிரிவினை பண்ணிக்கொண்டதற்காகவும் தான் வேறு வேறு மாதிரி வேஷம் போடுகிறோம் என்று தெரியும். அதனால் அவரும் இவர் காலில் விழுவார், இவரும் அவர் காலில் விழுவார். அடித்துக்கொண்டு சண்டையும் போட்டுக் கொள்ளுவார்கள். அதில் ஒரு சமயம் ஒருவர் தோற்பார், இன்னொரு சமயம் மற்றவர் தோற்பார். அப்படியே அன்பிலே நெருக்கமாகித் தாங்கள் இரண்டு பேருமே ஒரே தேகத்தில் பாதி பாதியாக சேர்ந்தும் இருப்பார்கள். இப்போது கிருஷ்ண பரமாத்மா கைலாசத்துக்கு போய் ஈஸ்வரனிடம் என்னுடைய வீரஹத்தி தோஷம் விலகுவதற்கு ஒரு பிராயச்சித்தம் சொல்லுங்கள் என்று கேட்டுக்கொண்டார். பிராயச்சித்தான் யசேஷாணி தபஹா கர்மாத்மகானிவை யானி தேஷாம் அசேஷானாம் கிருஷ்ணானுஸ்மரணம் பரம். அதாவது பிராயச்சித்தங்களாக அநேகவித தபஸ்கள் கர்ம அனுஷ்டானங்கள் என்று எத்தனையோ இருக்கின்றன. இவை எல்லாவற்றுக்கும் மேலாக சர்வ பிராயச்சித்தம் என்னவென்றால் கிருஷ்ண ஸ்மரணம்தான் என்று சொல்லியிருக்கிறது. அப்படிப்பட்ட பதித பாவனர் தமக்கு தோஷம் வந்ததாகவும் பிராயச்சித்தம் சொல்ல வேண்டும் என்றும் கேட்டபோது சிவனும் லோகத்தின் படிப்பினைக்காகவே அவர் இப்படி கேட்கிறார் என்று புரிந்து கொண்டு என்ன தோஷ பரிகாரம் சொல்லலாம் என்று யோசித்தார். நீ தோஷ ரஹிதன் என்று சொன்னால் அவர் ஒப்புக்கொள்ள மாட்டார். எல்லா தோஷமும் போகத்தான் கங்கா ஸ்நானம் இருக்கிறதே, அதை சொல்லலாமா என்றால் அது சகல தோஷ நிவாரணம் என்பதாலேயே குறிப்பாக ஒரு பெரிய தோஷம் சம்பவித்திருக்கிற போது அதற்கு போதுமா என்று தோன்ற ஆரம்பித்துவிடும்.
நமக்கு ஃபேமிலி டாக்டர் என்னதான் பெரிய ஜெனரல் பிசிஷியன் ஆனாலும் ஹார்ட் லங்ஸ் என்று ஏதாவது ஒன்றுக்கு ஒரு பெரிய கோளாறு வந்தால் அதற்கென்றே வேறே ஒரு ஸ்பெஷலிஸ்டிடம் போனால்தான் தேவலை என்று தோன்றும். ஃபேமிலி டாக்டரும் அப்படித்தான் அனுப்பி வைப்பார். தெய்வ விஷயமாகவே எடுத்துக்கொண்டாலும் சிவனோ அம்பாளோ மகாவிஷ்ணுவோ எவர் ஒருத்தருமே பரபிரம்ம ஸ்வரூபமானதால் சகல அனுகிரகம் பண்ண முடியும் என்றாலும் விக்னம் விலகணுமானால் பிள்ளையாரை பூஜிக்க வேண்டும், படிப்பு வேண்டுமானால் சரஸ்வதியை பூஜை பண்ண வேண்டும், ஆரோக்கியம் வேண்டுமானால் சூரிய நமஸ்காரம் பண்ண வேண்டும் என்றுதான் தோன்றுகிறது. அதே மாதிரி இப்போது கிருஷ்ணருக்கு கங்கா ஸ்நானத்தை சொன்னால் போதாது, ஸ்பெஷலாக ஒன்று சொல்லியாக வேண்டும். கங்கா ஸ்நானம் பாப நிவாரணம் என்று பச்சை குழந்தைக்கு கூட தெரியும். அதை போய் கிருஷ்ணரிடம் சொன்னால் அவரை முட்டாளாக்கினதாக ஆகும். கங்கையாலும் போக்க முடியாத தோஷத்தை தாம் பண்ணிவிட்டதாகவும் அதற்கு அதைவிட சக்தி வாய்ந்த பிராயச்சித்தம் சொல்ல வேண்டும் என்று அவர் கேட்பார். இப்படி யோஜனை பண்ணி ஈஸ்வரன், இது துலா மாசம், அதாவது நம் ஐப்பசி, இந்த மாசம் பூராவும் பிரதிதினமும் அருணோதயத்தில் இருந்து உதயாதி 6 நாழிகை 2 மணி 24 நிமிஷம் வரை 66 கோடி புண்ணிய தீர்த்தங்களும் காவேரியில் வாசம் செய்கின்றன. அதிலே ஸ்நானம் பண்ணினால் வீரஹத்தி தோஷம் போயே போய்விடும் என்று சொன்னார். காவேரி துலாக்கட்டம். காவேரி முழுவதிலும் இப்படி துலா மாசத்தில் சகல தீர்த்த சாநித்தியம் இருப்பதாகச் சொன்னாலும் இப்படி சொல்வதும் ஜெனரலாக இருப்பதால் இதிலும் ஸ்பெஷலாக ஒன்று வேண்டும் போலிருக்குமே. அதனால் மாயவரத்தில் மயிலாடுதுறையில் அங்கே மட்டும் துலா ஸ்நானம் அதிவிசேஷமாக சொல்லப்படுகிறது. மாயூரம் என்பது அதன் சரியான பெயர். மயில் என்று அர்த்தம். மயிலாப்பூரில் எப்படி கல்பகாம்பாள் மயிலாகி பரமேஸ்வரனை பூஜித்தவளோ அப்படியே அபயாம்பாள் மயிலாக ஈஸ்வர ஆராதனை செய்ததால் மாயூரம், கௌரி மாயூரம் என்று அந்த க்ஷேத்திரத்துக்கு பெயர் ஏற்பட்டது. அங்கே காவேரி படித்துறை ஒன்றை லாகடம் என்பார்கள். துலாக்கட்டம் என்பதுதான் இப்படி முதல் எழுத்தை உதிர்த்து லாகடமாகியிருக்கிறது. ஜனங்களில் பல பேர் சில வார்த்தைகளின் முதல் எழுத்தையோ உள்ளே வருகிற எழுத்தையோ சாப்பிட்டு விடுவார்கள். 900 என்பதை 900 என்பார்கள். மாயவரம் என்பதை மாயரம் என்றுதான் சொல்வார்கள். வியாபாரம் என்பதை வியாபாரம் என்பார்கள். 900 900 ஆகிற மாதிரி துலாக்கட்டம் துலாக்கட்டமாகி லாக்கட்டமாகி மூட்டையிலே இட்டு போய் மூடை என்கிறது போல லாகடமாகியிருக்கிறது. இந்த துலாக்கட்டத்தில் ஐப்பசி மாசம் பூராவும் ஸ்நான விசேஷத்துக்காக ஜனங்கள் சேருவார்கள்.
அங்கேதான் கிருஷ்ணரை வீரஹத்தி நிவிருத்திக்காக ஈஸ்வரன் ஸ்நானம் பண்ணச் சொன்னார். சொன்னதோடில்லாமல் தாமும் கூட வந்தார். யமுனாதீர விஹாரி தீபாவளி என்று நம் எல்லோருக்கும் கங்கா ஸ்நானம் கிடைக்கும்படியாக அனுகிரகம் செய்துவிட்டு தாம் காவேரிக்கு வந்து துலா ஸ்நானம் பண்ணினார். உடனே அவருக்கு வீரஹத்தி தோஷம் போய்விட்டது. அதற்கு விசிபிள் ப்ரூஃபாக, பிரத்யக்ஷ நிரூபணமாக ஹத்தி தோஷத்தால் மங்கியிருந்த அவருடைய தேக காந்தி இப்போது முன்மாதிரியே பளிச்சென்று ஜுவலிக்கிற நல்ல நீளமாக மாறிற்று. சகல தேவதைகளும் இந்த ஆச்சரியத்தை பார்த்து ஈஸ்வரன் பெருமாள் இரண்டு பேரையும் ஒன்றாக தரிசிக்கிற பாக்கியத்தை பெற்று தாங்களும் காவேரி ஸ்நானம் செய்தார்கள். பூமாதேவி இந்த சந்தர்ப்பத்தில்தான் நரகாசுரன் ஞாபகமாக கங்கா ஸ்நானம் முதலான வரங்களை கேட்டதாக காவேரி புராணத்தில் இருக்கிறது. தீபாவளியில் காவேரி ஸ்நானம். ஆகையால் தீபாவளிக்கு கங்கையோடு காவேரி சம்பந்தம் இருக்கிறது. அன்றைக்கு ஒரு நாள் மட்டும் எல்லா வெந்நீரிலும் அருணோதயத்தில் இருந்து சூரியோதயம் வரை ஒரு முகூர்த்தம், அதாவது 2 நாழிகை கங்கை இருக்கிறாள் என்றால் துலாமாசம் முழுக்கவே அருணோதயத்தில் ஆரம்பித்து பிராதக்காலம் முடிகிற வரை, அதாவது சூரியன் உதித்து 6 நாழிகை வரை காவேரியில் கங்கை உள்பட சகல தீர்த்தங்களும் இருக்கின்றன. அதனால் தீபாவளி அன்று முதலில் நாம் அருணோதயத்தில் எண்ணெய் தேய்த்துக் கொண்டு கங்கா ஸ்மரணத்தோடு வெந்நீர் ஸ்நானம் பண்ண வேண்டும். அப்புறம் சூரியோதயமான பின், ஆனால் 6 நாழிகைக்குள் பச்சை ஜலத்தில் இன்னொரு ஸ்நானம் செய்ய வேண்டும். இந்த ஸ்நானத்தின் போது துலா காவேரியை ஸ்மரித்துக் கொண்டு பண்ண வேண்டும். முதல் ஸ்நானத்தில் நரகாசுரன், பூமாதேவி, சத்யபாமா, கிருஷ்ணர் எல்லார் நினைவும் வரும். இரண்டாம் ஸ்நானத்தில் பரமேஸ்வரன் நினைவும் வந்துவிடும். இந்த புண்ணிய ஸ்மரணம்தான் பெரிய ஸ்நானம். உள் அழுக்கையெல்லாம் அகற்றி ஜீவனை குளிப்பாட்டி பரிசுத்தி பண்ணுவது அதுதான். கோவிந்தேதி சதாஸ்நானம் என்பது உண்டு. இப்படி சொன்னதால் வெளியிலே இருக்கிற கங்கா காவேரி எல்லாம் அவசியமில்லை, பிரயோஜனமில்லை என்று அர்த்தம் பண்ணி கொண்டு விடக்கூடாது. அந்த கோவிந்தனேதான் நம்மிடம் கருணையோடு நமக்கு கங்கா ஸ்நானத்தை கொடுத்து தானே காவேரி ஸ்நானம் பண்ணி காட்டியிருக்கிறான். அவனுடைய ஸ்மரணத்தோடு இப்படி ஸ்நானம் பண்ணினால் அது உள்ளத்துக்கு ஸ்நானம் என்பது மட்டுமில்லை, உள்ளத்துக்கு புது வஸ்திரம், அலங்காரம், மதுரமான பக்ஷணம் எல்லாமும் அதுவேதான்.